போகமார்த்த பூண்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கண் வெள்ளேற்றலண்ணல் பரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம் பெருமான் மேயது நள்ளாறே. தோடுடைய காதுடையன் தோளுடையன் தொலையா பீடுடைய போர்விடையன் பெண்ணும் ஓர் பாலுடையன் ஏடுடைய மேலுலகோடு ஏழ்கடலும் சூழ்ந்த நாடுடைய நம் பெருமான் மேயது நள்ளாறே. ஆன்முறையால் ஆற்ற வெண்ணீ ராடி அணி இழையோர் பால்முறையால் வைத்த பாதம் பத்தர் பணிந்தேத்த மான்மறியும் வெண்மழுவும் சூலமும் பற்றிய கை நான்மறையான் நம் பெருமான் மேயது நள்ளாறே. புல்கவல்ல வார்சடைமேல் பூம்புனல் பெய்தயலே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடுடன் சூடி பல்கவல்ல தொண்டர்தம் பொற்பாத நிழல் சேர நல்கவல்ல நம் பெருமான் மேயது நள்ளாறே. ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னி மேலோர் ஆடரவம் சூடி நீறு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறை கொன்றை நாறு தாங்கும் நம் பெருமான் மேயது நள்ளாறே. திங்களுச்சி மேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்களுச்சி எம் இறைவன் என்றடியே இறைஞ்ச தங்களுச்சியால் வணங்கும் தன்னடியார்கட்கெல்லாம் நங்களுச்சி நம் பெருமான் மேயது நள்ளாறே. வெஞ்சுடர்தி அங்கை ஏந்தி விண்கொள் முழுவதிர அஞ்சிடத்தோராடல் பாடல் பேணுவதன்றியும் போய் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடி திகழ்தரு கண்டத்துள்ளே நஞ்சடைத்த நம் பெருமான் மேயது நள்ளாறே.
சிட்டமார்ந்த மும்மதிலும் சிலைவரை தீயம்பினால் சுட்டுமாட்டுச் சுண்ண வெண்ணீர் ஆடுவ தன்றியும் போய் மட்டமார்த்த சென்னி மேலோர் பால்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நள்ளாறே. உண்ணலாகா நஞ்சு கண்டத் உண்டுட னேயொடுக்கி அண்ணலாகா வண்ண நிழல் ஆரழல் போலுருவம் எண்ணலாகா உள்வினை என்று எள்க வலித்திருவ நண்ணலாகா நம்பெருமான் மேயது நள்ளாறே. மாசுமெய்யர் மண்டை தேரர் குண்டர் குணமிலிகள் பேசும் பேச்சை மெய்யென்றெண்ணி என்னறி செல்வன்மின் மூசுவண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம்பெருமான் மேயது நள்ளாறே. தண்புனலும் வெண்பிறையும் தாங்கிய தாழ்சடையன் நண்பு நல்லார் மல்கு காழி ஞான சம்பந்தன் நல்ல பண்பு நல்லாரேத்தும் பாடல் பத்தும் இவை வல்லார் உன்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே.